ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோபு எழுதின புத்தகம் 31வது அதிகாரம் 1வது வசனம். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பா இருப்பதெப்படி? ஆம் தேவஜனமே, உபவாச நாட்களில் இருக்கக்கூடிய நமக்கு கர்த்தர் சொல்லுகிற முதலாவது காரியம் கண்களின் இச்சை. கலாத்தியர் 5வது அதிகாரத்திலேயும் மாம்சத்தின் கிரியைகளிலே ஒன்று களியாட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. களி ஆட்டம் என்று சொல்லும் பொழுது களிப்பாய் இருப்பது. எந்த விஷயத்தில் நாம் நாட்டம் கொள்ளுகிறோமோ அது களியாட்டமாய் மாறிவிடுகிறதா இருக்கிறது. நம்முடைய சந்தோஷம் வசனமாய் இருக்க வேண்டும். நம்முடைய சந்தோஷம் ஆவிக்குரிய உறவுகளாய் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உலகத்தோடு நாம் இதோ ஒன்றிணையும் பொழுது அது களியாட்டமாய் மாறிவிடுகிறது. ஏவாளுடைய பாவமும் இதுதான். அவர் பார்த்த உடனே அந்த பழம் அவளுடைய கண்களை இதோ கவருகிறதா இருந்தது என்று சொல்லி அவள் வசனத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். யோபு இதைத்தான் சொல்லுகிறார், கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் என்று சொல்லி. ஆம் தேவஜனமே, நாம் கண்களோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம். தேவனுடைய வசனத்தை பார்ப்பதற்காக, அவருடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை நாம் காண்பதற்காக, வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாம் காணும்படியாக நம்முடைய கண்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை விட்டுவிட்டு தேவையில்லாதவைகளோடு நாம் உறவு வைத்துக்கொண்டு அது நிமித்தமாக நமக்கு வரும் சாபத்தையும் நாம் பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். 3வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரமம் செய்கைக்காரருக்கு ஆக்கினையும் அல்லவோ கிடைக்கும் என்று சொல்லி யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இந்த உபவாச நாட்களில் 40 நாள் நாம் உபவாசம் இருப்பது பெரிதல்ல. இந்த உபவாசத்திலே வயிறை பட்டினி போடுவதை பார்க்கிலும் வெறுமனே இது உபவாசமாக பட்டினியா இல்லாதபடிக்கு உங்களையே மாற்றிக்கொள்ளுகிற ஒரு உபவாசமாய் இருக்க வேண்டும். உங்கள் கண்களுக்கு கலிக்கம் போடுங்கள், உங்கள் கண்களுக்கு மருந்து போடுங்கள், உங்கள் கண்களுக்கு கடிவாளம் போடுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நேசிக்கிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையை படிக்கிறவர்களாக இருக்கிற நீங்கள் மற்ற எந்த சினிமா மற்ற காரியங்களோடு கன்னிகையின் மேலும் இதோ காதல் மற்ற காரியங்களிலும் ஏதோ இச்சையாக நம்மளை நினைக்க தோணுகிற எல்லா பார்வையும் நீங்கள் அருவருத்து விட்டு இதோ இந்த வேளையிலே உங்கள் கண்களை கர்த்தருடைய சமூகத்திலே இதோ அர்ப்பணியுங்கள். தேவ ஜனமே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உபவாசத்திலே இந்த கண்களும் பங்கு பெறுகின்றவனாய் இருக்கட்டும். உபவாச கண்களாய் நம்முடைய கண்கள் மாறட்டும். கன்னிகையோடோ மற்ற களியாட்டங்களிலோ நம்முடைய கண்கள் பிரியப்படாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையிலே பிரியப்படுகிறதா இருக்கட்டும். நிச்சயம் கர்த்தர் அதற்கான பிரதிபலனை தருவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் கண்களும் உபவாசித்து உம்முடைய சமூகத்திற்கு வர எங்கள் கண்களை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். களியாட்டங்களில் நாங்கள் பிரியப்படாதபடிக்கு ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, காதலிலே நாங்கள் பிரியப்படாதபடிக்கு ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்து நிற்கவும் அப்பா, வயதானவர்களும் ஆண்டவரே, எல்லா ஜனங்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை முக்கியத்துவப்படுத்த கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.